ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட ரேஷன் அரிசியில் மாவு ஆட்டிக்கிட்டே ஒரு ரெண்டு சிஸ்டர் கேட்ட கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி ரேஷன் அரிசியில் இட்லி தோசை இதெல்லாம் உங்களுக்கு எப்படி சூப்பராக வருது அப்படின்னு சொல்லிட்டும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு எப்படி நீங்கள் மாவு அரைப்பீங்க, அரிசி சேர்ப்பீங்கங்கிறதையும் கேட்டிருந்தீங்க. அதையும் நான் வந்து ஷார்ட்டாக சொல்லிடலான்னு இருக்கேன். அரைப்படி ரேஷன் புழுங்க அரிசிக்கு காப்படி ரேஷன் பச்சை அரிசி சேர்த்து ஊற வச்சுருவேன். ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியுமே நல்லா களைஞ்சி ஊற வச்சுருவேன். நல்லா அந்த அரிசி கழுவிட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு கால் கிலோ உளுந்தை ரெண்டாக பிரித்து ஓரளவு போடுவேன். கால் கிலோ உளுந்து பாக்கெட் வாங்குவேன். அதை ரெண்டாக பிரித்து ஓரளவு உளுந்து போடுவேன். கொஞ்சம் போல் வெந்தயம் சேர்த்து ஊற போடுவேன். இதை நான் கட்டியாகவே ஆட்டி வச்சுக்கிட்டேன் அப்படின்னா இட்லிக்கும் யூஸ் பண்ணிக்கிடுவேன். தோசைக்கு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி தோசைக்கும் யூஸ் பண்ணிக்கிறலாம் தனியாக எடுத்து. அந்த இட்லிக்கு நல்லா பதமாக ஆட்டி வச்சுருக்கோம் கட்டியாக பார்த்திங்களா, அதுலேயே வெல்லம் பாகாக காய்ச்சி கூட அப்படியே முக்குளி ஊற்றுறதுனாலும் அதிலே ஊற்றிக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஸ்மெல்லு முக்குளி ஸ்மெல்லு டேஸ்ட் எல்லாமே சூப்பராக வரும். என்கிட்ட ரெண்டு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ அப்படின்னு கூட சொல்லலாம். என்னை ரெகுலராக ஃபாலோ பண்ணுற சப்ஸ்கிரைபருக்கு தெரியும், அப்பா இல்லாமல் நானே சம்பாரித்து நானே படித்து மேரேஜுக்கு தேவையான பத்து பவுன் நகை எடுத்து கல்யாணத்துக்கு தேவையான பாத்திரம் செலவுக்குள்ள எல்லா விஷயங்களையும் நானே பார்த்துக்கிட்டு லைஃப்பை கொண்டு போனேன். எனக்கு ஹாப்பியாக இருக்கிறதுக்கு tips சொல்கிறதுக்கு ஒரு சதவீதமாவது தகுதி இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் இதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். பட் இருந்தாலும் நான் ஃபாலோ பண்ணுற ஒரு சில விஷயங்களை இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்மளோட சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். எனக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சு அப்படின்னு வைங்களேன், நான் வந்து எப்பயுமே என்ன கவலைனாலும் நான் அதை எனக்கானதாக நினச்சிக்கவே மாட்டேன். என்றைக்குமே நமக்கு ஒரு கஷ்டமோ கவலையோ வந்துச்சுன்னு வைங்களேன், அதை நமக்கோ நம்மளோடதுன்னு நினச்சோன்னா அதில் தெளிவான முடிவோ இல்லை அதுக்கு அடுத்த என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு தீர்வோ நம்மளால் எடுத்துக்கவே முடியாது. இதே நமக்கு இப்போ ஒரு கஷ்டம் அப்படின்னா நம்ம அப்படியே ஸ்டக்காகி குழம்பி அழுது கஷ்டப்பட்டு அப்படியே உட்காந்து யோசிக்க கூட முடியாமல் முடிவெடுக்க முடியாமல் உட்காந்துருப்போம். இதே நம்மளோட ஃப்ரெண்டோ இல்லை ரிலேட்டிவில் க்ளோஸாக உள்ளவங்களுக்கோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கஷ்டம் அப்படின்னா உடனே நம்ம என்ன பண்ணுவோம், அவங்கள அதிலேருந்து வெளியில் கொண்டு வர்றதுக்கு என்னெல்லாம் அவனுக்கு அட்வைஸ் பண்ண முடியுமோ, என்னெல்லாம் அவங்களுக்கு நம்ம சொல்ல முடியுமோ, என்னெல்லாம் ஆறுதல் பண்ண முடியுமோ அப்படிங்கிற சொல்யூஷனை நம்ம அவங்களுக்கு தைரியமாக நம்ம சொல்லுவோம். என்ன தான் நம்ம ஃப்ரெண்டுக்கு ஆனாலுமே தொண்ணூறு சதவீதம் நமக்கு கவலை இருந்தாலும் ஒரு பத்து சதவீதம் அவனை வெளியிலேருந்து எப்படியாவது கொண்டு வந்துடணும் அப்படின்னு மட்டும்தான் நினைப்போம். ஸோ என்ன கவலை வந்தாலும் சரி, என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, அது தலை போகிற விஷயமா இருந்தாலும் சரி, நம்மளோடதுன்னு நினச்சிங்க அப்படின்னா அதில் முடிவெடுக்கவே முடியாது. இந்த பிரச்சனை வேறு ஒருத்தவங்களுக்கு, நம்ம ஃப்ரெண்டுக்கு வந்தால், அதுக்காக நான் என் ஃப்ரெண்டை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, அவள் இந்த வீடியோ பார்த்தா என்னை கோவமாக நினப்பா, அவகிட்டையுமே நான் இதை ஷேர் பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்டுக்கு வந்தால் அவனுக்கு நம்ம என்ன tips நம்ம சொல்லுவோமோ அது அந்த அந்த மாதிரி அந்த இடத்துல இருந்து நம்மளை யோசித்தோம் நம்ம அப்படின்னா நூறு சதவீதம் தெளிவான முடிவும் எடுக்க முடியும். நம்ம அந்த இடத்துல ஓரளவு ரிலாக்ஸாக இருந்து நம்ம யோசிக்க முடியும். இப்படி தான் நான் எப்பயுமே என்னோடய சுச்சுவேஷன்ஸை எடுத்துக்குவேன். அதே மாதிரி என்கிட்ட இப்போ tips சொல்லுங்கக்கான்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நான் தப்பாக சொல்லலை. பட் இருந்தாலும் ஆயிரம் பேர்கிட்ட நம்ம அட்வைஸ் கேட்கலாம், ஆறுதல் நமக்கு அவங்க சொல்லலாம். என்ன தான் ஆயிரம் பேர் நமக்கு அட்வைஸ் பண்ணாலும் ஆறுதல் சொன்னாலும் நமக்கு நாமே நம்ம அந்த விஷயத்தை சமாதானப்படுத்தி ஓகே பரவாயில்ல பார்த்துக்கலாம், நம்மளால் முடியும், லைஃப்பை இதையும் தாண்டி நம்மளால் கடந்து போக முடியும்னு நமக்கு நாமே சமாதானப்படுத்திக்கிட்டால் மட்டும்தான் அதிலிருந்து முழுசாக நம்ம வெளியில் வர முடியும். ஒன்று, அதையும் தாண்டி ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு, நம்மளால் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? அழுது புரண்டு த அவ்வளோ அழுதா நமக்கு திருப்பி அந்த விஷயம் கிடச்சிரும் அப்படின்னா நம்ம உட்காந்து எத்தனை நாள் வேணாலும் அழுகலாம். ஆனால் அது நமக்கு திருப்பி கிடைக்காது, அவ்வளோதான் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா திருப்பி அதிலேருந்து நம்ம எப்படி வெளியில் வரலாம் அப்படிங்கிறத யோசிக்கணுமே தவிர அதையே நினச்சி நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு நம்ம லைஃப்பை கொண்டுட்டு போகவே முடியாது. இதை ஒரு தாரக மந்திரமாகவே நான் நினச்சிக்குவேன். எப்பயுமே ஒரு விஷயம் நடந்துருச்சு, அது நடந்தது முடிஞ்சதை வச்சு ஏதாவது நான் ஃபீல் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இதை யோசிக்கக்கூடாது, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு அந்த நினச்சிட்டு அடுத்த செகண்ட் அந்த நினப்பு வந்தாலும் வரும், பட் வந்தாலும் நான் இந்த விஷயத்த மனசில் திருப்பி திருப்பி சொல்லிக்குவேன், அது நடந்துருச்சு அவ்வளோதான் இனி முடியாது அப்படின்னு நான் எப்பயுமே அப்படி தான் எடுத்துக்குவேன். இன்னொன்றுமே சொல்லலாம், நான் இது படித்ததும் கூட ஒரு புக்கில் நான் படித்த ஞாபகம் எனக்கு நல்லா இருக்குது. மன ரீதியாக ஒரு விஷயத்த நம்ம நினச்சி நம்ம ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கேன்னு வைங்களேன், அதை ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அதையே நினச்சி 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 உட்காந்து அழுது ஃபீல் பண்ணி நம்ம அப்படியே அந்த அந்த விஷயத்தையே திருப்பி திருப்பி நினச்சி அழுதுகிட்டே இருங்களேன், ஒரு கட்டத்துக்கு மேலே நமக்கு அழுகையே வராது. உண்மையாகவே நமக்கு அழுகையும் வராது. அப்புறம் நமக்கு நாமே அது மேலே ஒரு சலிப்புத்தன்மை வந்துடும். ஓகே சரி பார்த்துக்கலாம், வேறு என்ன தான் செய்ய முடியும் அப்படின்னு நமக்கு நாமே நம்ம ஒரு ஆறுதல் நிலைக்கு வந்துடுவோம். ஸோ அதுவுமே ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ இனி அதை நினைக்கவே கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதையே நினச்சி நினச்சி ஒரு ரெண்டு மூணு நாள் உட்காந்தே சொல்லுவாங்கள்ல ஒரு காமெடியில் கூட ரூம் போட்டு அழுகணும்னு, அந்த மாதிரி நம்ம அதையே நினச்சி உட்காந்து நம்ம ஃபீல் பண்ணோன்னு வைங்களேன், கண்டிப்பாக அதுக்கு மேலே நமக்கே ஒரு சலிப்பு வந்துடும். திருப்பி அதை நம்ம நினைக்கும் போது நமக்கு அந்த அளவுக்கு ஒரு ஃபீல் வராது. ஸோ எப்படியுமே வந்து அந்த விஷயத்துலேருந்து நம்ம வெளியில் வரலாம். அதே மாதிரி அந்த அக்கா வந்து கமெண்ட் பண்ணியிருக்கும்போது, எனக்கு வீடு கூட கிடையாது, என்னோடய ரிலேட்டிவில் எல்லாருமே என்னை ஏமாற்றிட்டாங்க, என்னுடைய ஹஸ்பண்டையும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க.
என்கிட்ட டிப்ஸுமே நீங்கள் கேட்டிருக்கீங்க. Tips உங்ககிட்டயே இருக்குக்கா. உங்களை ஏமாத்துறவங்களுக்கு மத்தியில் நீங்கள் லைஃப்பை எந்த அளவுக்கு அதை நீங்கள் மறக்காமல் அதை நினைக்க நினைக்க உங்களோட லைஃப்பில் நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போகிறதுக்கான டிப்ஸே அதுதான். நம்மளை ஒருத்தவங்க கஷ்டப்படுத்தியிருக்காங்க, நமக்கு எதிரியோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் அவங்க நம்மளை கஷ்டப்படுத்தியிருக்காங்க, நம்ம வாழக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு அவங்க நம்மளை கஷ்டப்படுத்தியிருக்காங்க. அப்போ திருப்பி அவங்கக்கிட்ட போய் நம்ம சண்டை போடுறதுனாலையோ கத்துறதுனாலையோ என்னை இப்படி பண்ணிட்டேங்கிறன்னு பழிக்கிறதுனாலையோ எதுவுமே மாறப்போகிறது கிடையாது. அது அது நமக்கு தேவையும் கிடையாது. ஆனால் அவங்களுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு ஒரு வெறி வரும் பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கு tips. ஒருத்தவங்க நமக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட போய் நம்ம பேசி சண்டை போடுறதுனால எந்த பயனும் கிடையாது. இதே நீங்கள் அமைதியாக அதை விட்டுட்டு அமைதியாக போங்க அப்படின்னா அவங்க செஞ்ச தவறுக்கான பலன் கண்டிப்பாக கடவுள் கொடுப்பார். அதை விட்டுட்டு நம்ம அப்போவே வாய் வார்த்தையாக அவங்கள்ட்ட போய் பேசி சண்டை போட்டுட்டோன்னு வைங்களேன், திருப்பி அது அவ்வளோதான், அவங்க பேசுனாங்க நம்மளும் பேசினோம், அது ஈக்குவலாக போச்சு அப்படின்னு ஆயிரும். அதே நம்ம அமைதியாக போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க செஞ்ச தவறுக்கான பலன் வந்து கடவுள் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமைதியாக போகிறதுனால தப்பே கிடையாது. அதே மாதிரி ஒன்று சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு கஷ்டம் கவலை என்ன ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் மற்றவங்க கிட்ட அதை நம்ம ஷேர் பண்ணணும் சொல்லணும் அப்படின்னு என்றைக்குமே நினைக்கக்கூடாது. கடவுள் நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் உங்கள் மனசில் உள்ள அத்தனையும் அப்படியே உங்களோட சாமி ரூமில் உட்காந்து கடவுள்கிட்ட என்னென்ன நீங்கள் சொல்லணுமோ நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக அவர் வந்து நியாயமான விஷயங்களை அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்னு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி நமக்கு கண்டிப்பாக ஒரு நாள் அதற்கான நல்ல ஒரு பயன் கிடைக்கும். கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படின்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் உங்கள் ரூமில் உட்காந்து உங்களுக்கு நீங்களே ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் எல்லா கஷ்டத்தையும் கவலைகளையும் ஒருத்தர்கிட்ட ஷேர் பண்ணுற மாதிரி நினச்சிட்டு நீங்கள் அப்படியே ஹாயாக பேசுங்க. உங்கள் மனசில் உள்ள பாரங்கள் எல்லாமே குறைஞ்சிரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இது மற்றவங்களுக்கு, நம்ம ஃப்ரெண்டுக்கோ இல்லை நம்ம பிள்ளைக்கோ இந்த மாதிரி விஷயம்னா அவனுக்கு நம்ம என்ன சஜஷன் சொல்லி அவனை வெளியில் கொண்டு வருவோம் அப்படிங்கிறதையும் யோசித்து நீங்கள் முடிவெடுங்க. கண்டிப்பாக வந்து லைஃப்பில் எப்பயுமே Happy யாக இருக்கலாம். அதுக்கு முன்னாடி ஷார்ட்டாக ஒரு அஞ்சே அஞ்சு ஒரு விஷயம் அதை நீங்கள் எப்பயுமே எழுதி வச்சுக்கோங்க. உங்கள் மன உங் அதை காலையில் காலையில் நீங்கள் அதை சொல்லுங்கள். கண்டிப்பாக கா வாழ்க்கையில் எவ்வளோ ஒரு கஷ்டம் இருந்தாலும் நம்ம அதை கடந்து நம்மளால் வாழ முடியும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபாலோ பண்ணுற அந்த அஞ்சு விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்கிறேன்னு நினைக்கிறேன். ஒன்று, என்ன ஒரு கவலை கஷ்டம் வந்தாலும் இது மற்றவங்களுக்கு அப்படின்னா நம்ம என்ன முடிவு சொல்லுவோம் அப்படிங்கிறத மட்டும் நினச்சி முடிவு எடுங்க. ரெண்டாவது, நடந்து முடிஞ்ச விஷயத்த இனிமேல் நம்ம நினைக்கவே கூடாது, அதாவது அதை நினச்சி நினச்சி நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து முடிவெடுத்துக்கோங்க. மூணாவது, எல்லாம் நன்மைக்கே. என்ன நடந்தாலும் சரி, அந்த இடத்துல நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கும்போது சடனாக உங்கள் மனசில் தோண வேண்டிய ஒரே விஷயம் எல்லாம் நன்மைக்கே, இதுவும் கடந்து போகும். நாலாவதாக இதையும் நினச்சிக்கோங்க, இதுவும் கடந்து போகும், அவ்வளோதான். அஞ்சாவதாக சொல்லணுன்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் எனக்கு பிடிச்ச திருக்குறள், இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர் நாண நன்னயம் செய்து விடல். நமக்கு எந்த எதிரியுமே இருக்க மாட்டாங்க, லைஃப் இன்னுமே ஹாப்பியாக இருக்கும். இந்த அஞ்சு விஷயத்தையும் நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு காலையில் எந்திரிச்ச உடனேயும் சரி, அல்லது நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியோ ஒரு நாளைக்கு ஒரு தடவைனாலும் இதை ரிலாக்ஸாக வாசித்து இந்த அஞ்சையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். லைஃப்பில் நிஜமாக நீங்கள் எப்பயுமே ஹாப்பியாக இருப்பீங்க, ரிலாக்ஸாக இருப்பீங்க அப்படின்னு நான் ஃபாலோ பண்ணுற ஒரு சில விஷயத்த உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். இது யாருக்காவது மனசு சங்கடப்படுற மாதிரி ஏதாவது நான் பேசியிருந்தால் தயவு செஞ்சு சாரி. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயத்த உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்து கேட்ட அத்தனை பேருக்குமே ரொம்பவே நன்றி. நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்களோட இந்த அன்பான சப்போர்ட் எப்பயுமே எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அதே மாதிரி என்னால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கேட்குற கமெண்ட்ஸ்க்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.